வாழ்க்கையில் வெற்றி தோல்வி என்பது மிக சகஜம். நீங்கள் வெற்றி பெற்றவர்கள் பலரை பார்த்திருப்பீர்கள், அதேபோல் தோல்வியில் துவண்டவர்களை பலரை பார்த்திருப்பீர்கள். அவருடைய திறமை, உற்றார் உறவருடைய உதவி, இது தவிர இவர்களுக்கு எல்லாம் எட்டாத புரியாத சில காரணங்களால் தொகுப்பாக போகப்பட்ட அதிர்ஷ்டம், இவைகளை வைத்துக் கொள்வோம். இந்த மூன்றினுடைய பெருக்கு தொகைதான் வெற்றி என்று ஒரு ஒரு தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கிறோம். உதாரணம் சொல்லுகிறேன், நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். ரெண்டே இரண்டு உதாரணம் போதும். உங்களுக்கு ரிலையன்ஸுடைய அம்பானி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அம்பானி ஒரு சிறந்த தொழில் முனைவோர். வாழ்க்கையை முட்டி மோதி கஷ்டப்பட்டு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார். அவருக்கு இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். அந்த இருவருக்குமே சமமாக சொத்து பிரிக்கப்பட்டது. சொத்து பிரித்த பிறகு ஒருவர் நாளுக்கு நாள் தொடர்ந்து முன்னேறி இப்பொழுது இந்தியாவில் மிக சிறந்த பெரிய பணக்காரர், மிகச்சிறந்த தொழில் வெற்றி பெற்ற ஒருவர் முகேஷ் அம்பானி. மற்றவர் எனக்கு பேர் சரியா தெரியவில்லை, அவருடைய தம்பியோ அல்லது அண்ணனோ ஓரளவு வந்தார். பின்னர் எத்தனையோ பல காரணங்களால் அவர் தன்னுடைய சகோதரர் போல் வெற்றி அடைய முடியவில்லை. இது ஒரு வெற்றியாளர்களிலேயே மிகச்சிறந்த வெற்றியாளர்களும் சுமாரான வெற்றியாளர்களையும் அண்ணன் தம்பிக்குள்ளேயே நான் உதாரணமாக எடுத்து சொல்லியிருக்கிறேன். அதற்கு அடுத்த எக்ஸ்ட்ரீம் உங்களுக்கு ஸ்டீஃபன் ஹாக்கின் பற்றியும் ஹெலன் கெல்லர் பற்றியும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஹெலன் கெல்லர் பிறவி ஊமை, செவிடு. அப்படி இருந்தும் வாழ்க்கையில் நின்று போராடி ஒரு சிறந்த பெண்மணியாக இருந்தார். அவரால் எழுதவோ படிக்கவோ இவ்வளவு செய்து முடியும். இதெல்லாம் மிகச் சாதாரணம். ஸ்டீஃபன் ஹாக்கிங்கோடு ஒப்பிடும்போது ஹெலன் கெல்லருடைய சாதனை மிக எளிது. ஏன் என்று சொல்லுகிறேன். ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஒரு சிறந்த தியரட்டிக்கல் மேத்தமெட்டிஷியன், தியரட்டிக்கல் பிசிசிஸ்ட். எங்களுக்கெல்லாம் ஒரு டெமிகாட் என்று சொல்லலாம், எங்களுக்கெல்லாம் சூப்பர் ஹீரோ என்று சொல்லலாம். திரைப்படத்தில் இருப்பவர்களுக்கு கமலஹாசன் எப்படி ஒரு டெமிகாடோ அதே போல பௌதிகத்தில் இயற்பியலில் பழக்கப்பட்ட எங்களுக்கெல்லாம் ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஒரு டெமிகாட். அவர் லுக்காசியன் சேர் என்ற மேத்தமெட்டிக்கல் நியூட்டன் அமர்ந்திருந்த ஆசனத்தில் அமர்ந்திருந்த சேரில் உட்காரும் தகுதி பெற்ற ஒரு சிறந்த விஞ்ஞானி. ஆனால் என்னவாயிற்றென்றால் அவருக்கு அவ்வளவு அறிவிருந்தும் அவருக்கு இடையே மூளைக்கு ஒரு பிரச்சனை இருந்ததால் கைகால்கள் விளங்கவில்லை, பேச முடியாது, அவரால் பேசவே முடியாது, ஏதோ சத்தங்கள் தான் பேச முடியும். அப்படி இருந்தும் இத்தனை குறைகள், உடல் குறைகள் இருந்தும் அவர் தெளிவாக சிந்திக்க முடிந்தது.
அவர் சந்திரசேகருடைய கருங்குழி எல்லை என்ற ஒரு தியரியை அடிப்படையாக முதலில் எடுத்துக்கொண்டு இந்த பிளாக் ஹோலை பற்றி மிக ஆராய்ச்சி பண்ணி தொடர்ந்து பல முயற்சி செய்து உலகின் மிகச்சிறந்த பௌதிகவாதிகளே 21ஆம் நூற்றாண்டில் மிகச்சிறந்த பௌதிகவாதிகள் ஒருவராக விளங்கினார். இத்தனைக்கு இடையே அவரால் நடக்க முடியாது, கை கால்களை அவர் இஷ்டப்படி நகர்த்த முடியாது, பேச முடியாது, சொல்லுவது யாருக்கும் புரியாது. நல்ல வேளையாக அவர் உடற்குறைக்கு சமம் செய்வதற்கு ஈடுகட்டுவதற்காக பல விஞ்ஞான தொழில்நுட்பங்கள் வந்துவிட்டன. அதை அடிப்படையாக வைத்து அவரால் அவர் சிந்தனையை அழகாக தெளிவாக வெளிப்படுத்த முடிந்தது. கவனியுங்கள், அவருடைய சிந்தனையில் எந்த மாற்றமும் வரவில்லை. அவர் உட்கார்ந்த இடத்திலேயே நியூட்டன் போல, பால் டிராக் போல, ஐன்ஸ்டைன் போல, நம் சந்திரசேகர் போல அவரால் ஆராய்ச்சி பண்ண முடியும். மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்ய முடியும். அதை வெளிப்படுத்துவதுதான் பிரச்சனை. அந்த வெளிப்படுத்துவதற்கான பிரச்சனைக்கு அவர் ஏதோ ஒரு வகை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கொண்டு தானும் ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி என்பதை நிரூபி காட்டிவிட்டார். அவருக்கு பல தடவை நோபல் பரிசு பரிந்துரைக்கப்பட்டது. எனினும் ஏதோ ஒரு சில காரணங்களால் அதற்கு அவர் கிடைக்கவில்லை. அது முக்கியமல்ல. ஆனால் 21ஆம் நூற்றாண்டில் மிகச் சிறந்த விஞ்ஞானிகள் ஒருவராக ஸ்டீபன் ஹாக்கிங் அவருடைய புத்தகங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். பொன்னியின் செல்வன் போல உலகத்தில் உள்ள அத்தனை மக்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு புத்தகம் ஸ்டீபன் ஹாக்கினுடைய புத்தகம் A Brief History of Time மற்றும் பல புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். ஒரு பெஸ்ட் செல்லர். இதை சொல்லுவதற்கு காரணம், உடல் குறை எவ்வளவு இருந்தும், பேச முடியாமல் பல இருந்தும், தொடர்ந்த முயற்சியால் அவருக்கு கிடைத்ததை, அவர் தேடி பெற்றதை எப்படியாவது பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று வெறியினால் அவர் முன்னால் அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் எதுவும் நிற்கவில்லை. அத்தனையும் அடித்து நொறுக்கி அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடர்பாடு படுமென்பது போல அடித்து நொறுக்கிவிட்டு தான் ஒரு விஞ்ஞானி என்று நிரூபித்து காட்டிவிட்டார். இது 21ஆம் நூற்றாண்டு அதிசயம் இல்லை. இவ்வளவு ஒரு பெரிய சாதனையை மனித வரலாற்றில் யாரும் செய்யவில்லை. அதாவது ஐன்ஸ்டைனோ நியூட்டனோ இவரை விட பெரிய சாதனை பண்ணியவர்கள், பால் டிராக்கோ இவரை விட பெரிய சாதனை படைத்தவர்கள். ஆனால் அவர்கள் யாருக்கும் உடல் குறை கிடையாது, கைகால் விளங்காமல் போகவில்லை, பேச்சு திறம் இல்லாமல் போய்விடவில்லை.
இவ்வளவு கொடுமையான உடற்குறைபாடுகள் இருந்தும் அவரால் ஐன்ஸ்டைன் போல் திங்க் பண்ண முடியும், பால் டிராக் போல் அவரால் சமமாக திங்க் பண்ண முடிந்தது, நியூட்டன் போல் அவரால் சிந்திக்க முடிந்தது. ஆகவே அவர் நான் ஒரு சிறந்த விஞ்ஞானி என்பதை நிறுவி காட்டவும் முடிந்தது. இதற்கு அவருடைய திறமையும் அவருடைய விடாமுயற்சியும் எல்லாவற்றையும் விட வாழ்க்கையில் வென்று காட்ட வேண்டும் என்ற வெறியும், திருப்பச் சொல்கிறேன், வாழ்க்கையில் வென்று காட்ட வேண்டும் என்ற வெறியும் அத்தனை துரதிருஷ்டங்களையும் தூக்கி எறிந்துவிட்டது. இது உலக மகாபெரிய சாதனை. திருக்குறள் படித்தவர்களுக்கு இரண்டு திருக்குறள்கள் அடிக்கடி தோன்றும். ஊழி பெருவழி யாவுல, மற்றொன்று சூழினும் தான் முன்வரும் என்று ஒரு குறள். இன்னொரு குறள், ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவென்று தாழாது உயற்றுபவர். இந்த இரண்டு திருக்குறளுடைய பொருளையும் சொல்கிறேன், எளிதாக புரிந்து கொள்ள முடியும். நாம் என்னதான் முயன்றாலும் சரி, நம்மை விட நம்முடைய தலை விதி வலிமையானது. அதுதான் ஊழ். அது நம்மை எப்படியாவது வென்றுவிடும். இதுதான் ஊழி பெருவழி யாவுல, மற்றொன்று சூழினும் தான் முன்பிரும். நான் எவ்வளவுதான் முயற்சி பண்ணினாலும் அதில் முன்னே போய் நின்று என்னை மாற்றிவிடும், கெடுத்துவிடும் என்று அர்த்தம். அதான் ஊழி பெருவழி யாவுல, மற்றொன்று சூழினும் தான் முன்பிரும். அடுத்த குறள், ஊழையும் முப்பக்கம் காண்பர் உழைவென்றி தாழாது உயற்றுபவர். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், ஊழ் என்னதான் பண்ணாலும் சரி, அதை ஒரு பக்கம் உட்கார வைத்து விடுவார்கள். ஊழ் என்னோடு போராடும் போது, விதி என்னோடு போராடும் போது, அந்த விதிக்கு நான் மரியாதை கொடுக்கப் போவதில்லை. விதி வந்தால் வா என்று இப்பக்கம் உட்கார என்று சொல்லப் போவதில்லை, அந்த பக்கம் உட்கார் என்று சொல்லவில்லை, உப்பக்கம் உட்கார் என்று, உப்பக்கம் அப்படி ஒரு ஓரமாக உட்கார் என்று சொல்லிவிட்டு உழைவென்று தாழாது நான் முயன்றேன், எதை பற்றியும் கவலைப்படாது, தொடர்ந்து அயராது வெறித்தன்மையோடு வெற்றி பெற்றே ஆக வேண்டும் வெறித்தன்மையோடு பாடுபட்டால் ஊழ் ஒரு பக்கம் முப்பக்கம் உட்கார்ந்து வியந்து வியந்து பார்த்து கொண்டிருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், ஊழையும் உப்பக்கம் காண்பார், ஓரமாக ஓரங்கட்டி விடுவார்கள். ஊழையும் முப்பக்கம் காண்பார், உழைவின்றி தாழாது உயர்த்தப்படுறார். அஞ்சாவது வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற வெறியோடு முயற்சி செய்வர்கள் ஊழையும் ஒரு பக்கம் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க வைத்து விடுவார்கள். இந்த இரண்டும் திருக்குறள் தான். இந்த இரண்டாவது திருக்குறளுக்கு நேர் எடுத்துக்காட்டு ஸ்டீபன் ஹாக்கிங்.